ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம காந்தியடிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா இதனோட ஹேண்ட் நோட்ஸ் வந்து நான் pdf டிஸ்கிரிப்ஷனில் வந்து நிறுத்துகிறேன். நீங்கள் இதை download பண்ணி நீங்களுமே படிங்க, ஓகேங்களா? காந்தியடிகள் பற்றி பாருங்க. 1869 அக்டோபர் 2 குஜராத் போர்பந்தரில் பிறந்திருக்காங்க. காபா காந்தி புத்லிபாய்க்கு கடைசி மகனா இவர் தான் இருப்பாங்க. தந்தையார் போர்பந்தரின் திவானாகவும் பின்பு ராஜ்கோட்டின் திவானாகவும் பணியாற்றினார். 1883இல் கஸ்தூரிபாயை மணந்தார். 1888இல் இங்கிலாந்துக்கு கடற்பயணம் மேற்கொண்டார். 1891இல் இங்கிலாந்தில் சட்ட படிப்பை முடித்தார். 1893இல் தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞர் தொழில். தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுக்கும் கருப்பர்களுக்கும் இழைக்கப்பட்ட கொடுமைகளை எதிர்த்து 20 ஆண்டுகள் போராடினார். தென்னாப்பிரிக்காவில்தான் முதன் முதலில் இனவெறியை எதிர்கொண்டார். டர்பனில் இருந்து பிரிட்டோரியாவிற்கு ரயில் பயணம் மேற்கொண்ட போது பீட்டர் மாரிஸ்பர்க் என்னும் ரயில் நிலையத்தில் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார். 1915 ஜனவரி 9 தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியா திரும்பினார். அந்த தினத்தை தற்போது வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுகிறோம். 1916இல் இந்திய அரசியலில் நேரடியாக பங்கு கொண்டார். அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே ஆவார். காந்தியடிகளுக்கு டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின் ஆகியோரின் எழுத்துக்களுடன் அறிமுகம் கிடைத்தது. டால்ஸ்டாய் கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாங்க. John Ruskin unto this last, Thoreau சட்ட மறுப்பு. இந்த புத்தகங்களால் காந்தி பெரும் தாக்கத்திற்கு உள்ளானார். ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் பீனிக்ஸ் குடியிருப்பு 1905, டால்ஸ்டாய் பண்ணை 1910. சமத்துவம், சமூக வாழ்க்கை, செய்யும் தொழில் மீது மரியாதை ஆகிய நற்பண்புகள் இந்த குடியிருப்பில் ஊக்கப்படுத்தப்பட்டன. சத்தியாகிரகிகளுக்கு இவை பயிற்சி களங்களாக திகழ்ந்தன. அகிம்சையும் உண்மையும் தைரியமானவர்கள் மற்றும் அச்சமற்றவர்களின் ஆயுதமாக விளங்கியது. தனது பள்ளி கல்வியை சமல்தாஸ் கல்லூரியில் மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி பெற்றார். தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகளுக்கு பிரிட்டிஷ் அரசு வழங்கியிருந்த கெய்சர் இ ஹிந்த் என்ற பட்டத்தை 1920இல் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்தி திரும்ப ஒப்படைத்தார். காந்தியடிகள் தாழ்த்தப்பட்டவர்களை ஹரிஜன், அதாவது கடவுளின் குழந்தைகள் என்று அழைத்தார். அக்டோபர் 2 சர்வதேச அகிம்சை தினமாக ஐநா அறிவித்தது. எப்பன்னா 2007இல்.
ஜனவரி 30 தியாகிகள் தினமாக கடைபிடிக்கப்படுதல். தன் சுயசரிதையை நவஜீவன் இதழில் குஜராத்தி மொழியில் சத்திய சோதனை என்ற பெயரில் எழுதினார் 1918இல். The story of my experiment with truth என்ற நூலை காந்தியடிகள் வாழ்க்கை வரலாற்றை குஜராத்தி மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு மகாதேவ் தேசாய் மொழிபெயர்த்தார். காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் நடத்திய ஆங்கில இதழின் பெயர் இந்தியன் ஒபினியன். 1903இல் முதல் செயல்பாடு. 1918இல் யங் இந்தியா என்ற ஆங்கில இதழை இந்தியாவில் நடத்தினார். 1933இல் ஹரிஜன் என்ற வார இதழை ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் தொடங்கினார். காந்தியை முதன் முதலாக மகாத்மா என்று அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசப்பிதா, தேசத்தந்தை இது சொன்னது சுபாஷ் சந்திரபோஸ். காந்தியின் பெயரை தமிழில் காந்தியடிகள் என்று எழுதும் வழக்கத்தை முதன் முதலில் ஏற்படுத்தியவர் திருவிகா. காந்திக்கு உண்மையின் மீது பிடிப்பை ஏற்படுத்திய நாடகம் ஹரிச்சந்திரா. 1924இல் பெல்காம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தார். சிறையில் கழித்த மொத்த நாட்கள் 2338. அதிக காலம் எரவாடா சிறை, அதாவது பூனாவில் எரவாடா சிறையில் இருந்தார். காந்திஜிக்கும் கஸ்தூரிபாய்க்கும் பிறந்த மகன்கள் ஹரிலால், மணிலால், ராமதாஸ், தேவதாஸ். ஜனவரி 30 காந்தியடிகளால் முன்மொழியப்பட்ட சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் முழு வளர்ச்சி என்ற பொருளுடைய சர்வோதயம் என்னும் கருத்தாக்கத்தை நினைவு கூறும் வகையில் தேசிய சர்வோதய தினமாக ஜனவரி 30 கடைபிடிக்கப்படுகிறது. எல்லை காந்தி அப்படின்னு யார சொல்றாங்கன்னா Khan Abdul Ghaffar Khan. America Gandhi Martin Luther King, Bihar Gandhi Rajendra Prasad, கருப்பு காந்தி காமராஜர், பச்சை காந்தி ஜே.சி. குமாரப்பா, தென்னாப்பிரிக்காவின் Gandhi Nelson Mandela. Thank you friends. இந்த சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நான் வந்து உங்களுக்கு ஹேண்ட் நோட்ஸாக கொடுக்குறதும் pdf நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? Okay, thank you friends.